ரொம்பவும் பர்ஃபெக்டான வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். எதுவும் வறுத்தரைச்சிலாம் பண்ண போகிறதில்ல. ஒரு 10-15 நிமிஷத்தில் சிம்பிள் அண்ட் ஈஸியாக காரசாரமாக கம கமன்னு வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதும் ஒரு 4 வரமிளகாய், கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்கினதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு தனியாக வச்சிடலாம். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம், தாளிப்பு வடகம், இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தக்காளியை அரைச்சி தான் சேர்க்க போகிறேன். ஒரு 2 தக்காளியை ஃபைனாக அரைச்சிட்டு இந்த மாதிரி பியூரி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். மசாலாவோட பச்சை வாசம் போயிட்டு குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குழம்ப கொதிக்க விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் அதில் வறுத்து வச்ச வெண்டைக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். குழம்பு நல்லா திக்காகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வெண்டைக்காய் காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10-15 நிமிஷத்தில் சிம்பிள் அண்ட் டேஸ்டியான வெண்டைக்காய் காரக்குழம்பு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு டைம் வெண்டைக்காய் காரக்குழம்பு பண்ணிட்டீங்கன்னா அடுத்த டைமும் இதே மாதிரி தான் பண்ணுவீங்க. லஞ்சுக்கு சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபின்னா அது வெண்டைக்காய் காரக்குழம்பு தான். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்லாம் சொல்லுங்கள். நம்ம ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila's curry bowl சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.